அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அவதூறாக பேசினார். இது சம்பந்தமாகத்தான் இன்று எல்லா ஊடகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. சரி, ஒவ்வொரு செய்திகளாக பார்க்க முன்னம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் என்ன பேசுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்த பொழுது தன்னுடைய வன்மத்தை கக்கியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மீது ஒவ்வொருவரும், ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி அல்லது யாராக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமான வன்மத்தை கக்குவதற்கான காரணம் என்ன, உங்களுடைய மனசில் என்ன காரணம் தோன்றுகிறதோ அதை வந்து நீங்கள் வெளிப்படையாக இங்கே வந்து பகிர்ந்து கொள்ளலாம். இந்த காரணத்துக்காகத்தான் இவர்கள் டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை கக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உள்ளே வாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அண்மையில் ஒரு வீடியோ, அதாவது தன்னுடைய சமூக வலையொலிகளில் வந்து வெளியிட்ட வீடியோவில் தன்னிடம் இருக்கின்ற சொத்து மதிப்புகள் சம்பந்தமாக அவர் வந்து தகவல் வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இலங்கை அரசாங்கத்தில் இந்த ஊழல்வாதிகள் தங்களுடைய சொத்துக்கள் விவரங்களை வந்து வெளியிடாத பட்சத்தில் வந்து இலங்கையினுடைய அரசாங்கம் அந்த சொத்து விவரங்களை வெளியிட்டிருந்தது. சொத்துக்களை வெளியிட்டது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக நிறைய கருத்துக்கள் வந்து பரவலாக பேசப்பட்டது. அந்த வேளையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும் என்னிடமும் வந்து இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கருத்துக்களை வந்து வெளியிட்டிருந்தார். இதனுடைய விளைவுகளின் அடிப்படையில் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்ட பொழுது இந்த வடமராட்சி பகுதிகளில் வந்து அந்த குறிப்பிட்ட கட்சியினர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் அதனை அவர் நிரூபிக்க தவறுகின்ற பட்சத்தில் வந்து அவர் மீது வழக்கு தாக்கல் செய்து அவரை வந்து கைது செய்வோம் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அவரிடம் நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, அரசாங்கம் அதாவது வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் வருகின்ற பொழுது அவரிடம் வந்து எந்த விதமான சொத்துக்களும் இல்லை. அதுக்கப்புறமா புலம்பெயர் தேசத்தில் இருப்பவரிடம் வந்து பணங்கள் வாங்கி இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரிடம் வந்து இத்தனை கோடிகள் சொத்துக்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய தந்தையார் அவர்கள் வந்து காட்டி கொடுத்தவர்கள். இப்படி குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் சமூக ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. இது பற்றி நிறைய பேர் மறுதளித்த கதைகள் எல்லாமே வந்து நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய தனிப்பட்ட ரீதியான அவருடைய விஷயங்களில் கூட சிலர் வந்து பகிர்ந்திருந்தார்கள். சரி, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் உண்மையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து இவ்வளவு பிரச்சனை இருந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவருடைய கிட்டத்தட்ட 6 மாத போராட்டம் தான் இந்த வைத்தியசாலையிலிருந்து வெளியில் வந்ததிலிருந்து தேர்தல் கேட்கும் வரைக்கும் அந்த குறிப்பிட்ட 6 மாத கால போராட்டம். இந்த 6 மாத கால போராட்டத்தில் அவருக்கான ஊதியங்களோ சம்பளங்களோ எதுவும் கொடுக்காத பட்சத்தில் வந்து அவரிடம் வந்து இருக்கின்ற காருக்குரிய கிரெடிட்டை கூட அவரால் கட்ட முடியாத நிலையில தான் அவர் இருந்திருப்பார். என்று சொன்னால் சம்பளங்கள் கொடுக்காமல் திட்டமிட்ட ரீதியில் அவருடைய சம்பளங்கள் முடக்கப்பட்டிருந்தது என்று சொன்னால் ஊழலுக்கு எதிராக இவர் வழிகிட்டதன் விளைவாக. இதன் அடிப்படையில் அவர் இவ்வளவு கடன் இருந்தது, எனக்கு இவ்வளவு வாகனத்துடைய கடன் கட்ட கிடக்கு, அதனால் பேங்க்ல இவ்வளவு பிரச்சனை, பேங்க் மேனேஜர் வந்து காசு தர்ற சம்பளம் கிரெடிட் தர்றாரு இல்லை, இப்படியான நிறைய விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் சம்பளம் வருகின்ற பொழுது அவர் அந்த காசை எடுத்து அந்த பிரச்சனைகளை வந்து பார்த்து கொண்டிருக்கார். இதில் எல்லாருக்குமே டாக்டர் அர்ச்சுனாவை நேசிக்கின்றவர்களுக்கு தெரியும். அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவுடைய பெயரை பயன்படுத்தி நிறைய பேர் காசுகளை சேகரித்தார்கள். அதுக்கப்புறமா அவர்கள் பேரும் வந்து அந்த காசுகளை சூறையாடினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதற்கான கணக்கு வழக்குகளை டாக்டர் அர்ச்சுனா கேட்கின்ற பொழுது யாருமே இதுக்கான கணக்கு வழக்குகளை கொடுக்க தயாராகவும் இல்லை. எல்லாருமே நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவிடம் கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு நழுவி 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 போன விஷயங்களும் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து சேர்ந்தவர்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட நபர் வந்து அவருடைய குடும்ப உறவினர்களுக்கு கூட டாக்டர் அர்ச்சுனாவுக்காக காசுகள் சேகரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் அதனை மறுதளித்து குறிப்பிட்ட குடும்ப சகோதரர் சொல்லியிருந்தார், எனக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது, நான் அப்படியா இருக்கிறதாக இருந்தால் நீங்கள் ஆதாரத்தோடு வந்து இங்கே தான் இருக்கிற நாட்டில் வந்து அது சம்பந்தமாக தெரிவிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு பணம் கொடுத்திருக்கின்ற பட்சத்தில் ஆதாரத்தோடு வாங்க, அது சம்பந்தமான நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்ட வீடியோவில் இருக்கிறது. இந்த விஷயங்கள் இவ்வளவுதான் சுருக்கமாக இருக்கிற விஷயங்கள். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து இப்பொழுது பாராளுமன்றம் போகிறார், பாராளுமன்றத்தில் சம்பளம் கொடுக்கப்படுறது, அவருடைய நிதி நிலைமைகளை வந்து நோமலாக்குவதற்காக அவருக்கு குறிப்பிட்ட சம்பளம் பெறுகின்ற பொழுது அதனை கொண்டு அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வார். அது மட்டும் இல்லாமல் ஏனைய இதர வருமானங்கள் இருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா சொல்கிறார். குறிப்பிட்ட நபர் இந்த செய்தியை வெளியிடுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை வந்து புரியிட வேண்டும். அந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது அவர்களுடைய அரசாங்கம், அவர்களுடைய நீதி அமைச்சர், அவர்களுடைய நிதி அமைச்சர், அது மட்டுமல்ல அவர்களிடமே வந்து அந்த குறிப்பிட்ட அரசாங்கம், அதாவது அரசாங்கத்தினுடைய கட்சியில் அவர் இருக்கின்ற பொழுது அவர்களிடமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிஐடியினர் எல்லாருமே இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எவ்வளோ காசு வருது, எவ்வளோ காசு வெளியில் போகுது, என்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எங்கெங்கிருந்து காசுகள் வருகிறது, இப்படிப்பட்ட அத்தனை விடயங்களையும் வந்து அவர்களால் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்க நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒருவர் சொல்கின்ற பட்சத்தில் அவருக்கு வந்து அவர் ஆளுங்கட்சியில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் சொன்னால் அதுக்கான நடவடிக்கைகளை வந்து எடுப்பதற்கு அடுத்த கட்டங்களில் வந்து நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம். இதனை கடந்து டாக்டர் அர்ச்சுனா மீது வீண் பழிகள் போடுகின்ற பொழுது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், இப்பொழுது டாக்டர் அர்ச்சுனா மீது நிறைய பேர், அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொல்வதை விட எல்லாருமே வேறு வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல இருந்து எல்லாருமே வந்து கிளம்பி இருக்கிறார்கள். அல்லது முதல் பாராளுமன்றங்களில் இருந்தவர்கள் அல்லது வந்து இந்த அரசியல் வாழ்க்கை இருப்பவர்கள் எல்லாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்மத்தை கக்குவதற்கு துவங்கிக்கிறார் என்று சொன்னால், தமிழ் ஊடகங்கள் கடந்து சிங்கள ஊடகங்கள் சிங்கள மக்களிடம் வந்து அளவுக்கு அதிகமான நன்மதிப்பு டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து கிடைக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வளர்ந்து விடுவாரோ, அதாவது வந்து நீண்ட காலமாக இந்த அரசியல் பயணத்தில் இருக்கின்ற நாங்கள் இன்னும் வளர முடியவில்லை, எங்களை மீறி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வளர்ந்து விடுவாரோ அப்படி என்று சொல்லி ஒரு பயம் இப்போ வந்து எல்லாருக்குமே வந்திருக்கிறது. குறிப்பிட்ட நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த பயம் பிடித்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதனை விட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இலங்கையில் இருக்கின்ற மக்கள் எங்களுடைய தமிழர்களாக இருக்கலாம், அல்லது வந்து சிங்கள மக்களாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே ஆளுங்கள் தரப்புக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டங்கள் இறங்கி இருப்பதிலிருந்து ஆளுந்தரப்பிலிருந்து அதாவது அரசாங்கத்திடமிருந்து எந்த விதமான பலன்களும் வந்து தங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்றதுனால போராட்டங்களில் வந்து இறங்கி இருக்கிற விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய ஆதரவை விட இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், என்பிபி அரசாங்கத்துக்கு வந்து இன்னொரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து எதிர்க்கட்சிகள் வந்து கூட்டணிகள் போடுகிறார்கள். கூட்டணிகள் போடுகின்ற பொழுது அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார்கள். நேற்றைக்கு நினைக்கிறேன் எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற கட்சிகளோடு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஒரு மந்திர ஆலோசனை நடத்தப்பட்டதாக கூட ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக ஒரு பெரிய ஒரு மாநாடு போட்டு மக்களை ஒன்று கூட்டி அடுத்த கட்டம் என்ன செய்வது சம்பந்தமாக திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நேரத்தில் வந்து இப்போ ஆளுந்தரப்புக்கு வந்து பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. வேறொருவர் ரணிலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறொரு கட்சிகள் வந்து தங்களுக்கு பிரச்சனை கொடுக்கின்ற பொழுது தங்களுடைய அரசியல் பலம் வந்து உடைவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. இதனால எங்களுடைய வடபகுதி தமிழ் மக்களினுடைய அரசியல்வாதிகளாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இன்று வந்து நிறைய மக்கள் அவரை ஒரு பிரதிநிதியாக ஏற்றுக்கொண்டிருப்பதனால வந்து இவர்களுக்கு இந்த பிரச்சனையும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளை சொல்லி கொண்டு போகலாம். இதனால டாக்டர் அர்ச்சுனா மீது நிறைய வன்மங்கள் கக்கப்படுகிறது. இது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இவர்களுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார் இருப்பதை விட இதை கடந்து போவது நல்ல விஷயம். ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா மீது இவ்வளவு வன்மங்கள் கக்கிக் கொண்டிருக்கின்ற பொழுதும் ஊடகங்கள் அவ்வளவும் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சாதகமாக தன்னுடைய கருத்துக்களை வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சாதகமாக கருத்துக்களை பகிர்கின்ற பொழுது எங்கோ ஒருவர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை அவதூறு பரப்புகிறார்கள், அல்ல எங்கேயோ ஒரு சில சமூக ஊடகங்கள் அவர் மீது அவதூறு பரப்புகின்ற பொழுது பார்ப்பவர்கள் கண்களுக்கு வந்து நல்ல விடயத்தை விட கெட்ட விடயங்கள்லாம் வந்து உடனடியாக தென்படும். அந்த வகையில் உண்மையில இப்போ என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் தாண்டி நிற்கின்ற பொழுது இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை கேட்டார்கள். இதுவரைக்கும் தையிட்டி விகாரை பிரச்சனைக்கு தீர்வு இல்லை. இந்த காற்றாலை பிரச்சனை மன்னாரில் இருக்கிறது, அந்த காற்றாலை பிரச்சனைக்கு எந்த விதமான தீர்வும் இல்லை. ஆனால் யாரையோ பிடிச்சி 4-5 பேரை பிடிச்சி அவர்கள் வந்து ஆட்களால் செட் பண்ணி அனுப்பப்பட்டவர்கள்னு சொல்லி அந்த பாதிரிமார் மீது குற்றங்கள் சுமத்தப்பட்டு அதுக்கப்புறமாக இந்த செயல் வந்து திட்டமிடப்பட்ட செயல்னு சொல்லி அந்த விழாவை அந்த நிகழ்வுகளை வந்து ஒழுங்கமைத்தவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் பிரச்சனை சம்பந்தமாக தொடர்ச்சியாக இந்த எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் தொடர்ச்சியாக வந்து எவ்வளவோ பிரச்சனைகளை முன்வைக்கிறார்கள். இன்று வரை அந்த பிரச்சனைகளுக்கு வந்து எந்த விதமான ஒரு விஷயமுமே வந்து நடப்பதாக இல்லை. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடபகுதி பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரை ஒரு சில நடவடிக்கைகளை வந்து நாங்கள் பிடித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்களே ஒழிய வேறு எதுவுமே செய்வதாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடபகுதியில் இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு கூட, ஒரு எல்லாரையும் சொல்ல விட வரவில்லை, ஒரு சில அரசாங்க உத்தியோகத்தர்கள் கூட NPP அரசாங்கத்தினுடைய பின்னால் இருந்து கொண்டு அவர்களோடு பணியாற்றி கொண்டிருந்த மனுஷன் தங்களுடைய பணிகள் அல்லது தங்களுடைய வேலைகள் வந்து நிரந்தரமாக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் வந்து ஒரு சிலர் வந்து பயணிக்கிற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனா என்பி வந்து தொடர்ச்சியாக இந்த டிசிசி கூட்டங்கள்லையோ அல்லது வந்து இந்த வேற மீட்டிங்களில் வந்து பங்களிக்கின்ற பொழுது தங்கள் மீது கேள்வி கேட்க வந்தால் தங்களிடம் வந்து பதில்கள் இல்லை, தங்களிடம் பதில்கள் இல்லை என்கின்ற பட்சத்தில் வந்து தாங்கள் குற்றவாளிகளாக மக்கள் முன் வந்து நிறுத்தப்படுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ இருக்கின்ற வடபகுதியில் இருக்கின்ற ஒரு சில அரசாங்க அதிகாரிகளுக்கு வந்து வந்திருக்கிற விஷயம் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறது வந்து காணக்கூடியது. இவர்களுடைய கையாளுகள் அல்லது இவர்களே வந்து போலி போலி முகநூல்கள், போலி போலி சமூக ஊடகங்களில் திறந்து அதனூடாக மக்களிடம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை அவதூறு பரப்புகின்ற வகையில் கருத்துக்களை பரப்புவதற்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அண்மையில கூட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து கேட்டால் தன்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியாக இருக்கிற 9 மில்லியன் ரூபா பணத்துக்கும் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி எங்களுடைய வடபகுதியினுடைய கச்சேரியை வந்து தாங்கள் தான் அதை வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கும் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கும் இதனை ஒதுக்குவோம்னு சொல்லி கேட்டபொழுது அதை வந்து தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய தேவைகளுக்கு தங்களுடைய ஒரு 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 தேவைக்காக தாங்கள் ஒரு குறிப்பிட்ட நிதியை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மிகுதி நிதியை வந்து நிலாவரை பகுதிக்கும் மற்றது வந்து பார்த்தீங்கன்னா வடமராட்சியிலும் அதே மாதிரி சாவகச்சேரியிலும் இருக்கின்ற 2 அம்மா உணவகங்களுக்கும் அதே மாதிரி அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட தொழில்பேட்டை என்று சொல்லப்படுகின்ற மட்டும் இருக்கின்ற தொழில்பேட்டைக்கும் பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் அந்த குறிப்பிட்ட பணத்துக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. அதையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா கூட தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்தார். இந்த பணத்தை வந்து யார் களவெடுத்தார்கள், இதுக்கு என்ன நடந்தது, எப்படி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இதை போய் யாரிடம் கேட்பது அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். அதில் இதுதான் உண்மையாக நடக்கின்ற விஷயங்கள். அதனால உண்மையில இந்த அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா மீது இப்படி ஒரு தவறான கருத்துக்களோ அல்லது வந்து சொத்து சேர்க்கிறார், காசு சேர்க்கிறார், அவரிடம் வந்து இவ்வளோ சொத்துக்கள் இருக்கிறது, அது மட்டும் அவருடைய தந்தையாரை வந்து அவமானப்படுத்துகின்ற விஷயங்கள் இது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது.
ஆளுங்கட்சியினர் வந்து எதிர்க்கட்சி மீது அல்லது எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது டக்கு டக்குன்னு அவதூறுகளை பரப்புகிறார்கள். இப்படியே மாறி மாறி ஒவ்வொருவரும் தங்களுடைய அவதூறுகளை பரப்பி கொண்டு இருந்து கொண்டு சமூக வலைத்தளங்களில் ஒவ்வொருவரை அவதூறு பரப்புவதை விடுத்து தமிழ் மக்களுடைய அடுத்த சந்ததியினுடைய வாழ்க்கையை வந்து எப்படி மறுசீரமைத்து நல்ல ஒரு வாழ்க்கையை அமைக்கலாம் அப்படி என்ற ஒரு விஷயத்தை எல்லாருமே யோசிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி மக்களுடைய கருத்துக்களும் வந்து இங்கே பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. பார்க்கலாம் உண்மையில் அடுத்தடுத்த கட்டங்களாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் பொறுமையாக பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.